ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், டெய்லி பார்த்தீங்கன்னா மழை வந்தால் நான் ஒரே ரொட்டி ரொட்டி தான் சுடுறேன் நண்பர்களே. இன்றைக்கு கொஞ்சம் மாற்ற போகிறேன். என்ன சொல்லுங்க, இன்றைக்கு வந்து குக்கீஸ் செய்ய போகிறேன். குக்கீஸ் செஞ்சு ஒரு போத்தலில் போட்டு வச்சா மழை தூரும் போது இல்லை குளிர்மையான டைமில் உடன் ஓடி இருந்து ரொட்டி சுட்ட இல்லாத அந்த நேரம் எடுத்து சாப்பிடலாம். என்ன தம்பி, நல்லா குட்டி குட்டி பசி வேணா விட்டு அதால நொறுக்கு தீனிகள் தேடும் எங்களுக்கு. அதால பார்த்தீங்கன்னா செய்து வைக்க போகிறோம். சூப்பரான வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக டக்குன்னு செய்யலாம் இந்த குக்கீஸ். இது வந்து நான் ஏற்கனவே செஞ்சிருக்கேன் என்ன தம்பி, அதான் செய்ய போறேன். அதை எப்படி செய்ய போறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்க சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னா அப்போ மறக்காம SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்க ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? மழையையும் பொருட்படுத்தாம நிறைய பேர் இந்த வீடு தேடி வந்து கூட நீங்க முட்டமா கறித்தூள் எல்லாம் எடுக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆனா அடுத்த மழை வாரத்துக்குள்ள வெயில் அடிச்சுச்சுன்னா கடகடன்ட்டு நான் தூள் எல்லாம் திரிச்சு வைப்பேன். சொல்லுங்க, நீங்க என்னட்ட வந்து வாங்கணும். மழை நேரத்துல தூள் இல்லாட்டி ஓடி வாங்க சோபா கடை. ஓகே சரி, அப்படித்தானே, அதுக்காகத்தானா? ஓகே வாங்க, இப்போ சுவையான சூப்பரான நல்ல சிம்பிளா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டக்குன்னு ஒரு குக்கி செய்யலாம் வாங்க. அது இதுக்கு என்னென்னலாம் எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மா எடுத்திருக்கிறேன், ஆல் பர்பஸ் ஃப்ளா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த அளவுகள் எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த அளவாக இருந்தாலும் இப்போ நான் இந்த அளக்குற கப்பால் எடுத்திருக்கிறேன். இந்த கப்பால் பார்த்தீங்கன்னா 4 கப் மா எடுத்திருக்கிறேன். 4 கப் மாவுக்கு 2 கப் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். இது வந்து இந்த தேங்காய் எண்ணெய் எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத ஒரு எண்ணெய். சரியா? அதுக்கு வேற நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்க்கலாம். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் நான் எடுத்திருக்கிறேன். அதுக்காக நல்லெண்ணெய் எல்லாம் சேர்க்கக்கூடாது, வேப்பெண்ணெய் சேர்க்கக்கூடாது, ஒன்லி சரியா தேங்காய் எண்ணெய் இல்லாட்டிக்கு இந்த ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய்கள், சன்ஃப்ளவர் ஆயில், கோல்ட் வின்னர் அப்படி ஆயில் அதுகள் சேர்க்கலாம். அதுக்கு பிறகு சீனி எடுத்திருக்கிறேன். இதே கப்பால் பார்த்தீங்கன்னா 2 கப் சீனி எடுத்திருக்கிறேன். ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் இந்த கப்பை காட்டி சொல்றேன் இல்லை, நீங்கள் எந்த கப் வேணாலும் நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கப்பால் என்றாலும் 2 கப் மாவுன்னு சொன்னால் 1 கப் எண்ணெய், அந்த மாதிரி தான். சரியா? 1 கப் சீனி அப்படித்தான். இப்போ வாங்க கடகடண்டு சூப்பரான சுவையான குக்கீஸை நாங்கள் செய்யலாமா? ஏது நான் சொன்னதில் உங்களுக்கு விளங்காட்டிக்கு நீங்கள் கொமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
எனக்கு விளங்கு.
என்ன விளங்கல சொல்லுங்க?
அது வந்து
எது நான் இதை சொல்லல கப்பண்டு எது? ஓ, இது நான் உதாரணத்துக்கு சொன்னானப்பா. ஒரு ஈஜி படிக்க நீங்க சயின்ஸ்ல படிக்கல ஈஜி, அந்த உதாரணத்துக்கு நான் ஒருக்கா இதை சொன்னேன். இதை ஊசகவும் பாருங்க நண்பர்களே, நான் ஈஜி சொல்ல இவர் சொல்றார் ஊ சக உம்மா உதாரணம். நாங்க எக்ஸாம்பிள் ரைட் ரைட் ஓகே. அச்சோ கடவுளே, ஓகே வாங்க செய்யலாம். ஊ சக உம். சரி, இப்போ இந்த சீனியை நாங்கள் அரைச்சி எடுப்போம். சீனியோட பார்த்தீங்கன்னா ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காயும் சேர்த்து தான் அரைச்சி எடுக்க போகிறேன், பவுடர் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரேடியாக அரைக்க முடியாது, அதால் நான் அரைவாசி அரைவாசியாக எடுத்து அரைச்சி எடுக்க போகிறேன். இதோட ஒரு 3 ஏலக்காயை சேர்ப்போம். அடுத்த அந்த மாதிரி கேட்க ஒரு 3 ஏலக்காயை சேர்ப்போம். இப்போ அரைச்சி கொண்டு வரேன். அவர் அரைச்சி தாராராம். ஊசகவும் ஊசகவும் அரைச்சி தாராராம். நல்லா பவுடர் பண்ணணும் நண்பர்களே. பாப்போம்.
எல்லாத்தையும் போடணும்.
இப்போ பவுடர் ஆயிருக்கு. பாப்போம். அந்த ஏலக்காயோட சேர்த்து அரைப்படைக்கு நல்ல ஒரு வாசமாக இருக்கு.
நல்ல வாசமாக இருக்கு. இந்த கொஞ்சம் மேலே விடையுது.
கொஞ்சம் நேரம் இருக்கா, திருப்பி இப்படி இருக்கா பாருங்க பாருங்க வரேன்.
சரி சரி சரி.
இந்த சைட்டில் அரை விடாமல் இருந்திருக்குங்க.
சின்ன கரண்டியே போடணும், பெரிய கரண்டி போடக்கூடாது.
இப்போ பாருங்க. இப்போ பாருங்க நண்பர்களே, அரைச்சாச்சு இந்த மாதிரி. சரிங்களா? ஏலக்காயோட சேர்த்து அரைச்செடுத்தாச்சு.
நல்ல வாசமாக இருக்கு.
ஓ, இதில் ஏலக்காய் அரைப்படாத தும்பு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அரிச்சு எடுக்கலாம். இது நல்லாவே அரைப்பட்டுட்டு அதில் நான் அரிச்சு எடுக்க இல்லை. அந்த தும்பு தும்பு மாதிரி ஏலக்காய் கோதுகள் அப்படி இருந்தால் நீங்கள் அரிச்சு எடுக்கலாம். இது சீனியோட சேர்த்து அரைக்கிறபடியாக அப்படி தும்பு தும்பாக வராது. இப்போ மீதத்தையும் போட்டு அரைச்செடுப்போம். இப்போ சீனி அரைச்செடுத்தாச்சு. இனி வந்து மாவை அரிச்செடுக்க போகிறேன். இதில் மாவு எடுத்துருக்கிறேன். மாவை போட்டுட்டு மாவோட வந்து பேக்கிங் பவுடரையும் சேர்த்து தான் போட்டு அரிச்செடுக்க போகிறேன். நான் இவ்வளோத்துக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுக்கிறேன். நான் 4 கப் மாவு எடுத்தபடியாக 2 டேபிள் ஸ்பூன். நீங்கள் 1 கப்புண்டா, சாரி 2 கப்புண்டா 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுக்கலாம். 4 கப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் நான் சேர்க்குறேன். நீங்கள் 2 கப்புண்டா 1 டேபிள் ஸ்பூன் சேருங்க. சரியா? இது ஒரு 2 3 ஒரு 3 தரமாவது அரிக்கணும். திருப்பி திருப்பி இவ்வளோத்தையும் அரித்து போட்டு மறுபடியும் திருப்பி நான் ஒரு 3 தரமாவது திருப்பி திருப்பி அரிச்சு எடுப்பேன். அப்போ தான் எல்லாம் ஒன்று சேர கலப்படும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க நீ குக்கீஸை செய்யலாம். இதில் மாவெல்லாம் அரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் சீனி அரைச்சி வச்சுருக்கிற சீனியை இதில் சேர்ப்போம். நான் இதில் வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் வனிலா எசன்ஸ் அப்படி ஏதாவது உங்களுக்கு விருப்பமான எசன்ஸுகள் சேர்க்கலாம்.
இனி இப்போ இதை ஒன்றா கலந்து விடுவோம். இந்த சீனியும் மாவும் ஒன்று சேர்கிற அளவுக்கு முதல் நல்லா கையால் இந்த மாதிரி கலந்து விடுவோம். பார்த்தீங்களா? இப்படி இந்த மாவோட சேர்த்து நல்லா கலக்கும். நான் வந்து ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் வந்து கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு பட்டர் கலர் மாதிரி அந்த மாதிரி வரும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கலாம். ஒயிட் சுகர் சேர்த்திங்கன்னா இல்லை வெள்ளை வெளியே ரெண்டு வரும். இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. சீனி மா எல்லாம் ஒன்று சேர நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி வந்து இங்கே எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன் இல்லை, எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழச்செடுக்கணும் பொறுமையாக. ஒரேடியாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இதோட நல்லா நாங்கள் குக்கீஸ் பிடிக்கிற பதத்துக்கு குழச்செடுக்கணும்.
தண்ணியும் சேர்க்கலாமா?
இல்லை, ஒன்லி எண்ணெய் மட்டும்தான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழப்பட்டு கொண்டு வர்றதில்ல இனி மிச்சத்தை ஊற்றணும். நல்லா பொறுமையாக குழச்செடுக்கணும். அவசரப்பட்டு உடனே பதம் வராது. எவ்வளோத்துக்கு நல்லா இருந்து பொறுமையாக குழைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா ஒன்று சேர வரும். உடனே எண்ணெய் எல்லாத்தையும் கவிட்டு ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ பாருங்க, நான் எடுத்த எண்ணெய் எல்லாமே நான் கணக்காக வந்துச்சுது பார்த்தீங்களா? எல்லாமே விட்டு குழச்சிட்டேன். உங்களுக்கு எண்ணெய் கூடுதலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து குழைங்க. இந்த மாதிரி பதம் வரைக்க கூடுதலாக எண்ணெய் இருந்தால் எல்லாத்தையும் ஒரேடியாக கவுட்டு ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு இந்த மாதிரி பதத்துக்கு குழைச்சிடுங்க. சரியா? இவ்வளவு கப் எண்ணெய்ன்றதுக்காக அவ்வளோத்தையும் கவுட்டு ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி விட்டு நல்லா குழச்செடுக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி பதம் இருக்கணும். நாங்கள் எடுத்து இப்படி பிடிச்சி பார்க்கணும். பார்த்தால் தெரியும் உங்களுக்கு.
பார்த்தா தெரியும் தாத்தா சோப்பு.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த சைட்டில் வெடிப்புகள் வராமல் வந்துச்சுன்னா சரி எங்களுக்கு பதம். பார்த்தீங்களா? இனி வந்து நாங்கள் இதை பிடிச்செடுக்க வேண்டியா. இங்கெல்லாம் பாருங்க, ட்ரேயில் ஆயில் பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். இனி வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து பிடிச்செடுக்க வேண்டியதாக. இது வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கூட செய்யலாம் நண்பர்களே. இது செஞ்சு கடைகளுக்கு கூட கொடுக்கலாம், நல்ல லாபம் வரும். வீட்டில் இருந்து கைத்தொழில் செய்கிறாக்கள், வீட்டில் இருந்து செய்கிறாக்கள் நீங்கள் இப்படி செஞ்சு பார்க்கலாம். குறைஞ்ச பொருட்கள் தான், மாவும் சீனியும் எண்ணெயும் தான். நீ பாருங்க, இந்த மாதிரி நல்லா இப்படி உருண்டை பிடிச்சிட்டு இப்படி ஒரு அமத்து கொடுத்தா சரி. பார்த்தீங்களா? இந்த உரங்கள் வெடிப்பு வராமல் இப்படி இருக்கணும். இதில் வைப்போம். நீங்கள் பிஸ்னஸுக்கு செய்கிறேன்டா ஒரே அளவு ஒரு கரண்டி ஏதாவது வச்சு ஒரு அளவுக்கு எடுத்து அந்த அளவுலேயே எல்லாத்தையும் செஞ்சு எடுக்கலாம். இது நான் வீட்டில் செய்கிறபடியாக என்கிட்ட கை கணக்குக்கு எடுக்கிறேன். சரியா? இதே
கச்சா பிஸ்கெட் மாதிரி இருக்கு.
கச்சான் பிஸ்கெட் மாதிரியும் இருக்குது. கச்சான் பிஸ்கெட்டு நான் செஞ்சு போட்டிருக்கேன் பாருங்கள், திருப்பியும் செய்வேன் நான்.
இது என்ன பிஸ்கெட்? இது குக்கீஸ்.
இது வந்து என்னென்னு சொல்கிறது, குக்கீஸ். சும்மா என்னன்னு சொல்கிறது, சும்மா குக்கீஸ் நல்லா இருக்கும்.
என்னென்னு சொல்கிற சீனி குக்கீஸ்ன்னு சொல்லலாம். இதில் போட்டிருக்க பொருட்கள் என்ன? சீனி, மா, எண்ணெய். பார்த்தீங்களா?
சீனிமா என்ன கோபி
அப்படி சொல்லலாம். என்ன தம்பி, சீனிமா எண்ணெய் குக்கீஸ்ன்னு சொல்லட்டா?
அம்மா சொல்ல பொருட்களை வச்சு, அம்மா பொருட்களை வச்சு சொல்லி சொன்னா அப்படிதான் சொல்லுவேன்.
அப்படி சொல்லலாம். அது அதில் ஏதாவது உண்டை வச்சு சொல்லுங்க. சீனி குக்கீஸ். பார்த்தீங்களா நண்பர்களே? இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு பிடிச்சி எடுத்துகிட்டு வரேனா. இப்போ பாருங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எனக்கு இடம் காணாது, மிச்சமாக இருக்குது. இதை வந்து மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு இதை எடுத்த பிறகு பேக் பண்ணி எடுத்த பிறகு திருப்பி அதை பிடிச்சி வைக்கலாம். இப்போ அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கிறேன். இல்லை வைப்போம். டைம் வந்து டெம்பரேச்சர் வந்து 180 வச்சுருக்கிறேன். டைம் வந்து ஒரு 20 நிமிஷம் வைக்கணும். எனக்கு 20 நிமிஷம் வச்சுருக்கிறேன். இப்போ 20 நிமிஷத்தால் பார்ப்போம் எப்படி வருதுண்டா. இப்போ எடுப்போம் வாங்குவா, ரெடி ஆயிட்டு. வாசம்ண்டா என்ன சொல்கிறீங்க நண்பர்களே? வாசம் இப்படி ஒரு வாசம். சூட்டோடி எடுத்து பார்த்தோம்னா அவியாத மாதிரி இருக்கும், பச்சை மாதிரி இப்படி அமர்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆற விடணும். ஆறணுன்னா நல்லா இதாக வரும். ஆறுனா அப்புறம் இதை எடுத்து போட்டு நாங்கள் அதை ரெடி பண்ணி வைப்போமா. இப்போ நல்லாவே ஆறிட்டு பார்ப்போமா. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இப்படி கலரில் இருக்கணும், இங்கால இந்த கலரில் இருக்கணும். பார்த்தீங்களா? உடனே பார்க்க உள்ளுக்கு கை போகிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்குது, ஆறாத மாதிரி இருக்கும். இங்கே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகும். இது பாருங்கள், சின்ன சைஸில் செஞ்சு நான் உங்களுக்கு சின்னதாக வேணுமெண்டா சின்னதாக கூட நீங்கள் செய்யலாம். பிஸ்னஸுக்காக நீங்கள் செய்கிறதா இருந்தால் சின்னதாக கூட செய்யலாம். பார்த்தீங்களா? பின்னால் இப்படி லைட்டான ஒரு ப்ரௌன் கலர் வரணும். ஆகலும் கருக விட்டுறக்கூடாது. பார்த்து நல்லா கணக்காக விட்டு எடுக்கணும். இது என்ன அவியல் அவியல்ன்ட்டு நீங்கள் அவனை போட்டு வச்சுக்கொண்டு இருக்காதீங்க. 20 நிமிஷம் கடைசி ஒவ்வொருத்தர் அவன் ஒவ்வொரு மாதிரி டைம் வித்தியாசமாகும். கடைசி 20 இல்லாட்டிக்கு ஒரு 18 15 நிமிஷம் தான், அதுக்கு மேலே போகாது. அவியாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வெளியில் வையுங்க. ஆறின பிறகு பாருங்க இப்படி நல்லா வந்துடும். பார்த்தீங்களா? இது ரெடி. இப்போ பாருங்க, இனி இந்த மிச்சத்தையும் நான் எடுத்து அவனில் வைக்க போகிறேன். இதே மாதிரி ரெடி பண்ண இந்த மூடியே வைக்கணும், திறந்து வைக்கக்கூடாது.
இப்படி தேவையான அளவுக்கு பிடிச்சிட்டு இப்படி வைக்க வேண்டிய. உங்கள்கிட்ட அவன் இல்லையண்டா நீங்கள் அடுப்பில் கூட ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சு சூடு காட்டி போட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா சூடு காட்டிட்டு உள்ளுக்கு ஸ்டாண்டை வச்சு போட்டு வச்சு எடுக்கலாம். இதே மாதிரி வரும், ஒன்றுமே பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் இப்போ இதையும் வடிவா அவனில் வச்சு எடுத்துகிட்டு வரேன்னா. இப்போ இதையும் அவனில் வைப்போம். இதை வந்து சின்னதாக பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு விரும்பின சைஸில் பிடிக்கலாம். இதே மாதிரி 20 நிமிஷம் வைப்போம். 20 நிமிஷத்தால் பார்ப்போமா. ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட சூப்பரான குக்கீஸ் ரெடி.
குக்கீஸ்
கொக்கீஸ் இல்லை குக்கீஸ்.
குக்கீஸ் சொன்னேன்.
பாருங்க, சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்கண்டு.
நீங்கள் ரெண்டா பிரித்து பார்த்து
ரெண்டாய் நீங்கள் சாப்பிடுங்க, நான் இங்கே இருக்கு சாப்பிட்றேன். பாக பிரிவினை பார்த்தீங்களா நண்பர்களே?
நல்லா நல்லா இருக்கு.
பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்கடா. தங்கச்சிக்கு கொடுத்தா சாப்பிடுவா.
அவங்க நல்லா பிடிக்கும் இது.
சின்ன பிள்ளைகளுக்கு இது கொடுக்கலாம்.
சாப்பிடுப்ப.
நைஸாக இருக்குது, வயசானாக்களும் சாப்பிடலாம். என்ன
செம்மையா இருக்கு. வாயில வச்சோடனே அப்படி கரைஞ்சி போயிடும்.
அதான் சொல்கிறது, சின்ன பிள்ளைகள் வயசானாக்கள் எல்லாம் சாப்பிடலாம். சோறுள்ளாக்கள் சாப்பிடக்கூடாது.
சாரியா நானா கத்தா மாதிரியும் இருக்கு.
நானா கத்தாழ எப்பவும் இருக்கு
இது நானா கதாவே தம்பி, அது நானா கதா அண்ணன், இது தம்பி.
தம்பி. அதுக்கு நெய் விட்டும் செய்வோம்.
அது
கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கு கடைகளில் விற்கும் எல்லாம். ஏன்னா
இதில் டிசைன்கள் போட்டால் நல்லா இருக்கும். இந்த முன்னுக்கு மேலே அச்சு மேலே
அந்த இது துட்டி ஃப்ரூட்டின்னு சொல்லுவீங்க, அது நீங்கள் வேண்டி நடுவில் வைக்கலாம்.
அதான் அழகாக இருக்கும்.
பேக் பண்ணிக்க வடிவாக இருக்கும். நான் வைக்கல, உங்களுக்கு விருப்பம் உண்டா வைக்கலாம். சில பேர் கலர் வைப்பினம், கலர் கூடாது.
கலர் கூடாது,
ஆனால் சில பேர் அந்த கலர் இருக்குது தானே, ரெட் கலர் எல்லோ கலர் இப்படி ஒரு சுத்குச்சி அந்த மாதிரி அதால் தொட்டு இப்படி நடுவில் வைப்பினம். ஆனால் அது கூடாது, இந்த வடிவுக்கு வைக்கிறது.
எல்லாம் ஒரே மாதிரி தான் டேஸ்ட்டு.
நறுக்கு முறுக்குன்னு.
இந்த பின்னுக்குள்ள நல்லா இருக்கு, நல்லா வேக்காயிருக்கு,
ம் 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 எப்படி வேணும்?
நல்லா வேக்காயிருக்கு, நல்லா
அந்த கண்ணாடி பாக்ஸ் இருங்க ஒன்று காட்டுறேன். அந்த கண்ணாடி பாக்ஸ் இருந்த நண்பர்களே அதை காண இல்லை. இது வந்து ஜோக்கட் கப் மாதிரி இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கண்ணாடி மாதிரி உள்ளுக்கு வைக்கிறது வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும்.
நல்லா
அப்படி ஒரு பாக்ஸ் வாங்கி நீங்கள் இது கடைகளுக்கு செஞ்சு இப்படி கொடுக்கலாம். அப்படி வச்சு கணக்கான சைஸில் வச்சு இது நீங்கள் ஒரு பிஸ்னஸாக செய்யலாம். இந்த மாதிரி இப்படி ஒரு 5 இல்லாட்டிக்கு ஒரு 4 அந்த மாதிரி இப்படி மூடி போட்டு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருந்தே நல்ல சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறாங்களுக்கெல்லாம் சூப்பர். இது ஒரு போத்தலில் போட்டு வச்சா நல்லா சாப்பிடுவீங்க. எங்களோட மகளுக்கு நல்லா பிடிக்கும், சின்னவா நல்லா விரும்பி சாப்பிடுவான். நல்லா இருக்கா சொல்லு, நீ எப்படி இருக்கண்டு?
அந்த மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு.
நாங்கள் ஏற்கனவே 2-3 தள்ளியாச்சு. ஆக இனிப்பு கூட சாப்பிடக்கூடாது நண்பர்களே, அதெல்லாம் கணக்காக சாப்பிடுங்க. ஆனால் இப்படி செய்யலாம். டீ போடக்க நீங்கள் சீனி போடாமல் தேத்தண்ணியை போட்டுட்டு அதுக்கு சீனி போடாமல் தேத்தண்ணியை ஆற்றி போட்டு இதை கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு தேத்தண்ணியை குடிக்கலாம்.
சீனியை போடாமல் இதை போடுறது பிரச்சனை.
நல்லா இருக்கும். இனிமேல் நாங்கள் அப்படி தான் செய்யணும்.
சீனியை நிப்பாட்டுவோம் தேதல்.
சீனியை சீனியை கையில் தொட்டு தொட்டு குடிக்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கு நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏலக்காடை வாசம் எல்லாம் செமையாக வருது, நல்லா இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கு.
அவனுக்கு கணக்க சாப்பிடுறான்.
கணக்கு சாப்பிடலாம், திகட்டிடும். ஒரு அளவுடன் சாப்பிடலாம். இனிப்பு தானே, என்ன சொல்றது, மருந்தும் விருந்தும் அளவோடு சாப்பிடணும்.
இனிப்பு தான்.
இந்த மாதிரி அளவோடு சாப்பிடணும்.
அளவோட சாப்பிடுறது
ஆக கூட இனிப்பு சாப்பிட்டா திகட்டிடும். ஒன்று ரெண்டு அப்படி சாப்பிடலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. டீ போடக்க சீனி போடாமல் டீ ஆற்றி போட்டு இதை சாப்பிட்டு சாப்பிட்டு டீயை குடிச்சு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. சின்ன பிள்ளைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்கன்னா. அதே விட பார்த்தீங்கன்னா பெருநாள்கள் டைம்களில் கூட நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா இதே மொண்டை வச்சு கலந்து கொடுக்கலாம்.
எல்லாம் கலந்து கலந்து கொடுத்தா அதில் ஒன்று, மற்ற ரெண்டு, மற்ற ரெண்டு, இதில் ஒன்று, அது ரெண்டு.
அதில் ஒன்று மற்றதில் ஒன்று ரெண்டு, இதில் ஒன்று அது ரெண்டு இனிப்பு கூட தானே, அப்படி விரும்பி சாப்பிடலாம்.
ஏன்னா இனிப்பு தானே.
சின்னாக்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
சின்னாக்கள் சாப்பிடணும்னா கணக்கு கொடுக்காங்க.
கனவு கொடுக்காங்க, கொஞ்சமாக கொடுங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். மா, சீனி, எண்ணெய், அவ்வளோதான். எண்ணெயை ஊற்றி குழைக்கும் போது கணக்காக பார்த்து பார்த்து குழைங்க, செம்ம டேஸ்ட்டாக வரும் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோடா இங்கே
பாய் பாய். ரெண்டுக்கு மேலே சாப்பிட மாட்டேன் நாளைக்கு.
அப்படி இருக்கு நண்பர்களே. இங்கே தண்டு அதுங்க இப்படி விடப்படணும், பிஸ்கெட் மாதிரி விடப்படும், அப்படி இருக்கும்.
ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு சாப்பிடுவேன்.
கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சரியா?